நாட்டையே உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் வழக்கு விஸ்வரூபம் எடுத்துள்ளது. இந்த கும்பலிடம் மேலும் பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ச்சே, ஆண்கள் இப்படிலாம் இருப்பாங்களா அப்படின்னு எல்லாரையும் நினைக்க வச்சிருக்கு இந்த சம்பவம். அது என்னன்னு பார்ப்போம். பொள்ளாச்சியில் வசித்து வரும் திருநாவுக்கரசு என்பவருக்கு அதே பகுதியை சேர்ந்த பெண்ணுடன் முகநூலில் பழகினார். கனிவோடு பழகிய திருநாவுக்கரசு மீது நன்மதிப்பு ஏற்பட்டதால் அந்த பெண் அவரோடு நெருங்கி பழக தொடங்கியுள்ளார். இதைத் தொடர்ந்து தனது நண்பர்களிடம் அறிமுகம் செய்து வைப்பதாக கூறி திருநாவுக்கரசு அந்த பெண்ணை கடந்த மாதம் பன்னெண்டாம் தேதி காரில் அழைத்து கொண்டு சென்றதாக தெரிகிறது. முச்சம்பழம்பட்டி என்ற இடத்தில் காரில் ஏறிக்கொண்ட நண்பர்கள் அந்த பெண்ணை தங்களின் செல்போனில் ஆபாசமாக படம் பிடித்து அதை வைத்து அப்பெண்ணிடம் இருந்து நகையை மிரட்டி வாங்கியதாக கூறப்படுகிறது. உடனே இது தொடர்பாக அந்த பெண் பெற்றோரிடம் தெரிவித்துள்ளார். இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதில் தன்னை சில இளைஞர்கள் பாலியல் வன்முறை செய்து வந்த வீடியோ எடுத்து மிரட்டி வருகிறார்கள் என்று புகார் அளித்திருந்தார். இது தொடர்பாக போலீசார் தனிப்படை அமைத்து விசாரணை நடத்தி வந்தனர். இதை தனிப்படை விசாரணை சபரி, வசந்தகுமார், சதீஷ்குமார் ஆகிய மூன்று பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். ஆனால் முக்கிய குற்றவாளியான திருநாவுக்கரசு மட்டும் தலைமறைவாக இருந்து வந்தார். அதன்பின் திமிராக வீடியோ வெளியிட்ட திருநாவுக்கரசு தனது குற்றங்களுக்கு பின் பலர் இருப்பதாக கூறி அதிர்ச்சியை ஏற்படுத்தினார். இதனையடுத்து திருநாவுக்கரசை திருப்பதியில் வைத்து போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் இந்த கும்பலால் மேலும் பல இளம் பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். பல வருடங்களாக இந்த கும்பல் பெண்களை காதல் செய்வதாக ஆசை வார்த்தை காட்டி பின் பாலியல் தொல்லை கொடுத்து மிரட்டியிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். எனவே பொள்ளாச்சி பகுதியில் ஏதேனும் பெண் கும்பலால் பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்டிருந்தால் தைரியமாக புகார் கொடுக்கலாம் என போலீசார் தரப்பில் கேட்டுக்கொண்டுள்ளனர். ஆனால் இந்த விவகாரம் தொடர்பாக யாரும் புகார் தெரிவிக்க முன்வரவில்லை. மேலும் இக்கும்பலில் தெரிந்த ஒருவரின் தங்கையும் சீரழிக்கப்பட்டுள்ளது என தெரிய வந்துள்ளது. அந்த அடியில் உண்மையாக கக்கிய அவர்களின் வீடியோ தான் மேல் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை இந்த வீடியோவுக்கு எண்டில் நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவை பார்த்து உங்களோட எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
எல்லாருமே சேர்ந்து இவனை அடித்து அதை வாங்கினோம்.
ஆ வாங்கினேன். ஆ அப்புறம்
ஆ வீடியோலாம் இவனோட இவன் சபரியோட வீடியோ
எது வாங்கின? என்ன வீடியோ? யாரு பேரு, என்ன ஏதுன்னு சொல்லு.
தப்பு யாரு கூட இருந்தா?
சபரியோட வீடியோ யாரு கூட?
எல்லா பொண்ணும் கூட இருந்தான்.
சரி. ம் நீங்கள் என்ன பண்ணீங்க?
அந்த வீடியோ வாங்க நாங்கள் ஒன்றுமே பண்ணல, சத்தியம் ஒன்றும் பண்ணல.
நீ ஒன்றுமே பண்ணல.
அவனுக்கு தெரியும்.
நீ எதுவுமே டேய் சபரி, இவன் ஏதாவது பண்ணி இவன் எதுவுமே பண்ணதில்லை.
உண்மையை சொல்லு, உண்மை.
பண்ணியிருக்காண்ணா.
என்ன பண்ணிக்கிறான்?
நான் நிறைய பொண்ணு
இப்படி வா.
என்ன பண்ணிக்கிறான்?
பக்கத்துல வா.
நிறைய பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணி
டேய், நீ உங்ககிட்ட மிரட்டி வீடியோ வாங்கி ரெண்டு பேரும் என்ன பண்ணுவீங்க? என்ன ஒண்ணு?
நான் என்கிட்ட இது- இதெல்லாமே நான் நான் அவங்க விருப்பப்பட்டு எடுத்தது தானே எல்லாமே.
அது எடுத்தது என்ன ஒண்ணு நீங்க?
நான் என்னை மிரட்டி வாங்கிட்டாங்கண்ணா.
வாங்கி
வாங்கி அதுக்கப்புறம் நான் இவங்க பக்கமே போறது இல்லை.
வேற என்ன ஒண்ணு என்ன ஒண்ணுவா?
நான் மிரட்டி அவ கூப்பிடுவாங்கண்ணா. நான் இந்த வீடியோ இருக்கிறவங்க யாரும் இவங்களுக்கு தெரியாதுண்ணா. இது வரைக்கும் எதுவும் பண்ணல.
சரி, அந்த பொண்ணு என்ன ஒண்ணுனா?
எதுண்ணா?
அது வீடியோ உங்ககிட்ட இருந்து வாங்கினாங்கல்ல?
எந்த வீடியோ? இப்போ நான் அனுப்பிச்சேன். நான் அதை வச்சு எதுவுமே பண்ணல நான் தெரியலண்ணா. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அனுப்பிச்சேன்.
அதெல்லாம் ஒண்ணுமே பண்ணது இல்ல.
இல்ல நான் கேக்குறேன், உனக்கு தெரியுமா தெரியாதா?
டேய், உனக்கு அந்த பையன்
இது நான் கேக்குறேன், தெரியுமா தெரியாதா?
அந்த தெரிஞ்சுங்க.
அவரோட தங்கச்சின்னு சத்தியமா தெரியாது.
டேய் டேய்
டேய்
சத்தியமா தெரியாதுண்ணா.
தெரியாதுடா யாரு.
சரி, தெரியாம இருக்கு, இப்படி பண்ணுவீங்களா?
சத்தியமா தெரியாதுண்ணா.
நான் பண்ணல.
இப்படி வீடியோ எடுத்து அந்த மாதிரில
இவனுக்கு இவனுக்கு கேளுங்க, இவன்கிட்ட எத்தனை வீடியோ பண்ணியிருக்கிற
தங்கச்சியா தானே பேச, அந்த பொண்ணு கேக்குடா பூபாலா. சத்தியமா கேளுடா, தங்கச்சி கேளுடா போய்.
அப்படியெல்லாம் கேட்க முடியாது. போன்ல என்ன தூக்கி வச்சிருந்தீங்க போன்ல?
இவனோட தான்டா எல்லாம்.
உங்க போன்ல இல்லவே இல்ல அது.
இந்த இந்த புள்ளையெல்லாம் யாரு? நான் ஒரு நிமிஷம் சொல்றேன். இந்த புள்ளையில யாருடா? இந்த இந்த புள்ளையில யாரு?
போன்ல இருக்கிற பிள்ளைகளை யாரு?
போட்டோல வீடியோ இருக்காது.
அதெல்லாம் வேண்டாம்.
காமிங்க.
காமிக்கிறது
அதை பண்ணிட வேண்டியது.
சரி, பண்ண வீட்டுக்கு அங்க தூக்கிட்டு போய்க்கலாம். பண்ண வீட்டுக்கு போய்க்கலாம். சரி.
ஆமா, அங்க தூக்கி
இல்ல, அதை வெட்டி பாதிய வெட்டி கொண்டு போய் மறுபடியும் ஹாஸ்பிட்டல் ஒட்ட வைக்க விட்டுலாமா?
பண்ண வீட்டுக்கு போய்க்கலாம். பண்ண வீட்டுக்கு போய்க்கலாம்.
ஏன்டா உனக்கு தங்கச்சி
அந்த செலவு பூரா நான் பாத்துக்கிறேன்.
அடுத்தவன் இப்படி பண்ண ஒத்துக்குவியா?
டேய் டேய், பண்ணலின்னு மட்டும் சொல்லாத நீ.
யாராவது உன் தங்க- உனக்கு தங்கச்சி இருக்கு, எல்லாரும் யாராவது உன்னை யாராவது பேசிருப்பாங்களா?
யாரும் பேசல.
யாருமே இன்ன வரைக்கும் எல்லாருமே தங்கச்சி மாதிரி தான் உன்னையும் பாக்குறாங்க.
அந்த பொண்ணு தங்கச்சி தான், அந்த பொண்ணு கேளுடா, தங்கச்சி தானே.
அப்புறம் என்ன மாதிரி வீடியோ வாங்கின?
வீடியோ நான் அனுப்பு.
இந்த ஒரு நம்பர் தான். இந்த ஒரு நம்பர் தான்.
எப்படி இந்த ஒரு நம்பர் மட்டும் கூப்பிட்டோனையும் மச்சான் மாப்பிள்ளைன்னு பேசிக்குவீங்க?
நான் சும்மா பேசுறது தான்.
ஆ?
சும்மா நாங்க ரொம்ப வருஷமா ஃப்ரெண்ட்ஸ்ண்ணா.
எத்தனை வருஷமா?
பத்து வருஷம்.
சரி.
சும்மா பாப்பா பேசுறது தான்.
சரி, அப்புறம் மீட் பண்ணி காலேஜ்ல போய் பார்த்த, பார்த்ததுக்கு அப்புறம் என்ன சொன்னேன்?
நான் கார்ல வந்தாங்க.
சரி.
அப்புறம் அப்புறம் நாங்கள் வெளியே போலான்னதுக்கு வந்தாங்கண்ணா.
சரி.
போயிட்டு அதுக்கப்புறம் தானே தப்பு பண்ணிட்டோம்.
என்ன தப்பு பண்ணீங்க?
நம்ம ஃபர்ஸ்ட் கிஸ் பண்ண எதுவும் பண்ணலண்ணா, அதுக்கு ஒன்றுமே சொல்லலண்ணா. அதுக்கப்புறம் தானே நான் இது பண்ணேன்.
என்ன பண்ண?
ட்ரெஸ் ரிமூவ் பண்ணேன்.
அதுக்கு
அதுக்கு வேண்டான்னாங்கண்ணா.
சரி.
அப்புறம் இதுக்கு ஓகே சொல்லிட்டீங்களா அப்படின்ட்டு அது மட்டும் பண்ணேன். இதான் நான் பண்ண தப்பு. ஆனால் எனக்கு இந்த நம்பர் எல்லாம் வந்தனால தானே நானே பண்ணேன்.
சரி சரி, அப்புறம் அதுக்கு அடிச்சியா இல்லையா?
அடிக்க சத்தியமா அடிக்கவே இல்லைண்ணா.
கை வாட்ச் உடஞ்சது?
வாட்ச் எல்லாமே இது எப்படி உடஞ்சுன்னு தெரியலண்ணா. ஆனால் சத்தியமா நான் அடிக்கவே இல்லைண்ணா. யாரையும் அடிக்கவும் மாட்டேன், திட்டவும் மாட்டேண்ணா.
திருதான் நம்பர் கொடுத்தாரு.
ஆமாண்ணா.
வேற கேலரிக்குள்ள வேற எங்க போட்டோ வச்சிருக்கோம்?
வேற எதுலையும் இது ஒரே கேலரி தான்.
சேஃப் கேலரி இருக்கான்னு பாரு.
ஒரே நிமிஷம் திரு.
You know, girl.